Sitapati Rama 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 Ram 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 Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram. Shri Ramanam संकीर्तन की जय। प्रहलाद नारद पराशर पुंडरीक व्यास अम्बरीश शुक शौनक भीष्मदाल्भ्यान् रुक्मांगद अर्जुन वसिष्ठ विभीषणादीन् पुण्यानिमान् परम भागवतान् स्मरामि। सीता लक्ष्मण भरत शत्रुघ्न हनुमत् समेत श्री रामचंद्र परब्रह्मणे நம. ஸ்ரீயப்பதியான சீதாராமனுடைய பூர்ண அனுகிரக விசேஷத்தினால் நடந்து வரக்கூடிய ஸ்ரவண யஜ்ஞத்தில் ஸ்ரீமத் பாகவதம், ராமாயணம், பகவத்கீதை எல்லாத்தையும் பார்த்துட்டு வரோம். அதெல்லாம் ஒரு பொக்கிஷங்கள். அதெல்லாம் சாதாரண கிரந்தங்கள் கிடையாது. பரீட்சித்து தான் ஸ்ரவணத்துக்கு முக்தி யுக்தி கதனே முக்திக்கு காரணமாக அமைஞ்சது என்னென்னா ஸ்ரவண மாத்திரத்தினாலே மோட்சம் அடைந்தார் பரிஷத்து மகாராஜா. சுகாச்சாரியார் கீர்த்தனத்தினாலே மோட்ச நிலை அடைந்தார். சதா சர்வகாலம் சனை சனை படன்னு எப்பொழுதும் பாகவதத்தையே ஸ்மரணம் செய்து கொண்டிருப்பார். சில பேர் வந்து ராமநாமத்தை ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள், ராம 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 என்று. அது மாதிரி இவருக்கு என்ன ஜபம் என்றால் பாகவதமே ஜபமாக இருக்கிறது சுகாச்சாரியாருக்கு. வேறு எந்த ஜபமும் கிடையாது. அவருக்கு 18,000 ஸ்லோகம் மனப்பாடம். அவர்லாம் மகான், அவர்லாம் முக்தாத்மாக்கள். அவர்களுக்கு எது நினைச்சாலும் கிடைக்கும். ராமாயணம் தெரியும்னா அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் பிரம்மனிஷ்டர், ஆமாம், பிரம்ம ஞானி. அவருக்கு முக்காலும் அறிந்தவர். அதனால் அவருக்கு எல்லாமே மனப்பாடம்.
அப்படி மனப்பாடமாக இருந்து கூட வியாசரத்துலேருந்து அத்தியன முறையில் அடைந்தாராம். ஜென்மாத்தியசிய ஜென்மாத்தியசிய ஏதோ அன்வயாத்து அப்படின்னு அப்படி சொல்லி சொல்லி அந்த பிரவச்சன சௌக்கியம் அதை அனுபவித்து அதை கேட்கிற பாக்கியம் அடைந்து அப்படி ஆனந்தமாக அவர் அந்த பாகவதத்தை கேட்டார். அப்படி ஒரு சந்தோஷமாக அனுபவிச்சார். அதில் அவ்வளோ சௌக்கியம் இருக்குது. என்ன ஒன்று பண்ணாருன்னா, கோதோகன மாத்திரம், இதுதான் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம். இல்லறவாசிகளிடத்துல கொஞ்ச நேரம்தான் இருப்பாராம். அந்த மாடு பால் கறக்கிற அளவுக்கு பால் கறக்கிற நேரம் எவ்வளவோ அவ்வளோ நேரம் தான் அந்த வீட்டில் தங்குவாராம். பிக்ஷிக்காக கேட்டால் பிக்ஷிக்கா நது பிக்ஷார்த்தம் அப்படின்றாங்க. பிக்ஷிக்காக கிடையாதான். தத்கிரகம் தீர்த்தரூபம் வசதம் பாபநாசம், அந்த வீடே பவித்திரமாயிடுமா. இவரை போய் நின்னார்னா, பாகவதம் இருந்தாலே அந்த வீடு சகல தீர்த்தங்களுக்கும் இருப்பிடம். அந்த தீர்த்த பூதர்களாகிய இந்த பாகவதர்கள் அங்கே போய் வீட்டு வாசலில் நிற்கிறாங்கன்னா சுகாச்சாரியார் அங்கே பாகவதம் கேட்பாங்களா? அவர்களுக்கு நம்ம பாகவதம் சொல்லலாமா அப்படின்னு ஆவலாக நிற்பாராம். அவருக்கு என்னென்னா ஸ்ரோதாக்கள் கிடைக்கணும். எப்போ வக்தாக்களுக்கு ஸ்ரோதாக்கள் நல்ல கிருஷ்ண பக்தி உள்ளவர்கள் கிடைப்பாங்களா? நல்லா பாகவதம் சொல்லிக்கிறதுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா விடமாட்டாங்க. அவ்வளவு ஆனந்தம் இருக்குது அந்த பாகவதத்தில். அதை சொல்லிக்க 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 அவங்களுக்குள்ள அப்படி பொங்கும் பாரு அந்த இன்ட்ரெஸ்ட். அந்த ராமாயணமாக இருந்தாலும் சரி பாகவதமாக இருந்தாலும் நிறைய சொல்லிக்கணும். அந்த பரதனுடைய பக்தியை பற்றி நிறைய சொல்லிக்கணும். சீதையினுடைய பக்தியை பற்றி அப்படி சொல்லிக்கணும். ஆஞ்சநேயருடைய பக்தியை அப்படி சொல்லிக்கணும். அதில் தான் பேரானந்தம் இருக்குது. அந்த பிரகலாத் சரித்திரம் என்ன, அந்த குந்தி ஸ்துதி என்ன, பீஷ்ம ஸ்துதி, அதெல்லாம் சொல்லிக்கணும். ரொம்ப ஆவலாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு பெரும் பாக்கியம், பெரிய வரப்பிரசாதம் யாருன்னா ஸ்ரோதாக்கள் கிடைக்கிறது தான். ஆமாம், வக்தாக்களுக்கு ஸ்ரோதாக்கள் கிடைக்கிறது தான் பெரிய. இப்போ பரிசுத்து கிடைச்சானேன்னு சொல்லிட்டு அது சொல்கிறாரு, பரிசுத்து புகழறாரு. பரிசுத்து தான் இவர் ஆத்த பாந்தவான்னு சொல்லிட்டு புகழறாரு. கஷ்டப்பட்டவங்களுக்கு பந்துவாக வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் இங்கே பார்த்தா இவர்னா மகா பௌருஷிகோ பவான்னு, நீ மகாபுருஷன் அல்லவா என்று புகழ்கிறார் பரிசுத்த. அப்படி கொண்டாடுறார். வரியான் ஏஷதே பிரஷ்னஹ, உன்னுடைய பிரஷ்னங்களே ரொம்ப உயர்ந்ததாக இருக்கிறதே என்று பரிசுத்த கொண்டாடுறார். ராஜன்னு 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 அடிக்கடி அன்பாக கூப்பிடுவார். அவர் பிரம்மன்னு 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 அவர் கூப்பிடுவார்.
பரீட்சித் மகாராஜா. ராஜன்னு வேறு, அவர் பிரம்மன்னு வேறு. அவர் பிரம்மமா ராஜன்னு எதில் ராஜன்னா கதை கேட்கறதுல ராஜா வாங்க. அதான் தான் சொல்கிறார், ராஜ சத்தமா அப்படின்றார். ராஜரிஷி சத்தமா. அதை கிருஷ்ண கதை கேட்கும்போது சொல்கிறாரு, ராஜா இல்லையா ராஜ ரிஷியா, ராஜ ரிஷிகளுக்குள்ள சிறந்தவராம். எதனாலனா கிருஷ்ண கதையில் உனக்கு மனசு அப்படி மூஞ்சி போயிருக்கப்பா, கேட்டு கேட்டு என் மனசை புல்லரிக்க செய்கிறாயே, மேலும் மேலும் ஆவலை தூண்டுகிறாயே, கிருஷ்ண பக்தி அதிகரிக்க செய்கிறாயே, நீ அப்படி இன்ட்ரெஸ்டோடு கேட்குறவங்களுக்கு தானே சொல்கிறவங்களுக்கு அப்படி அப்படி லாபமாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா கேட்கறதுக்கு ஒன்று அருமையாக சொல்லலாம் போல இருக்கே, நல்லா கேட்குறாரே ஒரு கிருஷ்ண கதையை, ஆஹா கிடைச்சாங்க நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படித்த பாகவதத்தை அப்படியே வர்ஷிப்பாங்க இல்லையா மகான்கள். அதை விட வேற என்ன வேணும்? இங்கே குற்றம் குறைக்கெல்லாம் இடமே கிடையாது. சுதந்திரமாக சொல்லுவாங்க, சுதந்திரமாக கேட்பாங்க. இதில் குற்றம் கண்டுபிடிக்கிற புத்தி வந்துருச்சுனாவே அது மனுஷாளுக்கு சில பேருக்கு அந்த குற்றம் கண்டுபிடிக்கிற புத்தி வந்துடுது. அதில் உள்ள நல்லதுக்கு தான் ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டே அதில் உள்ள குற்றத்தை மாத்திரம் எடுத்து குறை சொல்கிறவங்க உண்டு. அப்படி செய்யக்கூடாது. என்னடா இவ்வளோ நல்லது செய்திருக்காங்களே அப்படின்னு நினச்சி பார்க்கணும். அப்போ நம்ம குற்றத்தை பார்க்க மாட்டோம். ஏதாவது நம்ம நல்லது சொல்ல போய் கூட குற்றம் வந்துடும். அதனால் குறைய பார்க்க மாட்டாங்க. இப்போ பாகவதத்தில் நல்ல பக்தா நல்ல ஸ்ரோதா கிடைச்சிட்டாங்கன்னா அப்படி அனுபவிப்பாங்க பாகவதத்தை உல்லாசமாக. அதில் அவ்வளோ சௌக்கியம் இருக்குது. அனுபவித்து பார்த்தா தான், பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ சௌக்கியம்னு. அது மோட்சத்தையே அள்ளி வழங்கிட விடக்கூடியது பாகவதம் தெரியுமா? ஆமாம், ராஜ்ஞா மோட்சம் ததா வீக்ஷிய ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ராஜா வந்து மோட்சத்தை அடைந்தார். அதை வந்து புராதாதாபி விஸ்மிதா, அந்த பிரம்மதேவர் பார்த்தா ஆச்சரியப்பட்டாராம். எல்லாம் ஒரு பாக்கியம். அது பாக்கியம்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாகவதம்னா சாதாரண விஷயமாப்பா? ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வக்தாவாக கிடைக்கணும். அதாவது என்னென்னா பாகவதம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு நல்ல தபஸ் என்னென்னா எவ்வளோ எவ்வளோ நம்ம பாராயணம் பண்ணுறோமோ பாகவதத்தை அவ்வளோக்கு அவ்வளோ தபஸ். அதே மாதிரி ராமாயணம் கூட தான், நல்லா பாராயணம் பண்ண பாராயணம் பண்ணால் அது தபஸ் நம்ம கூட. நமக்கு நம்ம நல்ல சங்கல்பம் எல்லாமே, நல்ல சங்கல்பம் எல்லாமே நிறைவேறும். ஆமாம், நியாயமான சங்கல்பம் வந்தால் நிச்சயமாக நிறைவேறும்.
பாகவதம் மாதிரி ராமாயணம் மாதிரி ஒரு கிரந்தம் நமக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எத்தனை நாள் கேட்டாலும் சரி பாகவதம் திருப்பி திருப்பி கேட்கணும் போல் தான் இருக்கும். வாழ்நாள் முழுவதும் பாகவதம் கேளுங்களேன். 80 வருஷம் பொறுத்து 80 வருஷமாக பாகவதம் கேட்குறீங்க. 80 வயசில் நீங்கள் பாகவதம் கேட்டு பாருங்கள், என்னமோ ஒன்று புதுசாக தோணும். புதுசாக அப்போ ஒரு புதுசாக ஒரு அனுபவம் தோணும். நீங்கள் வேணால் கேட்டு பார்க்கலாம், அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அதுதான் பாகவத தன்மையானது. இன்றைக்கி வரைக்கும் பாகவதத்துக்கு இணை எதுவுமே கிடையாது. எந்த புராணமும் வந்ததில்லை. கிம்பா பரைரீஸ்வரஹா அப்படின்னு சவால் விடுறார்ல வியாசாச்சாரியார். கிம்பா பரைரீஸ்வரஹா, வேறு எதில் இந்த ஈஸ்வரனான சத்தியஹிருத்திய அவருத்தி உடனே இருதயத்தில் நிலைநிறுத்தப்படுகிறான், சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சவால் விடுறார். அவ்வளோ உயர்ந்ததான் அந்த பாகவதம். படித்து அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ சுவையுடையதுன்னு. அப்படிப்பட்ட ஸ்ரீமத் பாகவதம் வந்து எல்லாருமே படிக்கலாம். பாகவதம் வந்து எல்லாரும் படிக்கலாம். இப்போது கண்ட கண்ட நாவல்கள்லாம் படிக்கிறாங்க. படிக்கத்தகாத விஷயங்கள்லாம் அதில் போடுறாங்க. தேவையில்லாதது நிறைய இருக்குது. என்டர்டெயின்மெண்ட், மனசுக்கு ஏதோ ஒன்று ரம்மியமாக இருக்கணும். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு அழகான கதைகளை சொல்லலாம். இப்போ ஒரு குழந்தைங்கள்னா அதுக்கேற்ற கிருஷ்ண கதைகள் நிறைய இருக்குது பாகவதத்தில். அதெல்லாம் வந்து அழகாக விளையாட்டாகவே சொல்லலாம். நம்ம விளையாட்டாகவே குழந்தைங்களுக்கு அப்படியே கதைகளை சொன்னாவே பாகவதத்தில் உள்ள புகுத்திடலாம். மனசுக்குள்ளே அழகாக சொல்லலாம். குழந்தைங்களுக்கு சொல்கிற மாதிரி பிரகலாத சரித்திரம். இப்போ என்ன இந்த கார்ட்டூன் மாதிரி ஒரு பொம்மை புஸ்தகம்லாம் கூட வந்திருக்கு. அதில் கிருஷ்ண கதைகள்லாம் நிறைய வந்திருக்கு. பூதன வதம் எல்லாம் அருமையாக இருக்குது. பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது. குழந்தைகள் மட்டும் இல்லை, நமக்கே ஆசையாக இருக்குது. எவ்வளோ எளிமையாக அந்த கதைகளை சொல்லியிருக்காங்க பாருங்கள். அந்த புஸ்தகங்களை பார்த்தா அருமையாக அந்த கிருஷ்ண கதைகளை போட்டு கிருஷ்ண படங்களை போட்டு அழகழகாக அந்த கதைகள் புஸ்தகங்கள் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம கிரேட் ரீடிங் போனால் அதெல்லாம் பார்க்கலாம். இந்த கதைகள்லாம் ஆண்டாலே திருப்பாவையில் சொல்லியிருக்காங்களே, நிறைய அந்த கிருஷ்ண கதையை வந்து சுருக்கமாக சொல்லியிருக்காங்க.
கள்ள சகடம் காய்ந்தாய் போற்றி அப்படிலாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? நிறைய சின்ன சின்னதாக அந்த ஞாபகப்படுத்துகிற மாதிரி கிருஷ்ணலீலைகளை ஆண்டாள் அம்மா திருப்பாவையில் சொல்லியிருக்காங்க. நம்ம இதெல்லாம் பார்க்கலாம், நிறைய அனுபவிக்கலாம். அது மாதிரி குழந்தைகளுக்கு அழகழகாக சின்ன சின்ன கதைகள்லாம் சொல்லலாம். இப்போ நம்ம பெருசு பெருசாக வேதாந்தம் ஸ்ருதிக்கு இதெல்லாம் சொன்னால் குழந்தைங்களுக்கு புரியுமா? புரியாது இல்லையா? தத்தாத்திரேயர் 24 குருக்களை சொல்கிறார், அதெல்லாம் நம்ம சொன்னால் புரியுமா? புரியாது குழந்தைங்களுக்கு. அதுக்கேற்ற வயசில் இருக்கிறவங்களுக்கு, அந்த விஷயத்தில் ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு புரஞ்சன பாக்கியானம், ஸ்ருதி கீதை இதெல்லாம் சொல்லலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வேறு யாராவது இப்போ கம்பீரமான புருஷர்கள், நல்ல ஒரு சத்திரியர்கள் அப்படின்னா இதெல்லாம் படிக்கலாம். இந்த சால்வனுடைய வதம் பண்ணது, அந்த பகவான் வந்து ஜராசந்தனை வதம் பண்ண போகிறது, சிசுபாலன் வதம் பண்ணுறது, காளையவனை வதம் பண்ண, இதெல்லாம் விஷயத்தெல்லாம் போனால் நல்லா சபை ஆலோசனை, துவாரகை நிர்மாணத்தில் அங்கங்கே எப்படி வாழறாரு அதெல்லாம் நீங்கள் படிக்கலாம். எல்லாமே குழந்தைகளுக்கு தேவையான குழந்தைகளுடைய லீலைகள், கிருஷ்ணன் என்னென்ன வாழில உலகங்களை காட்டினா, நவநீதத்தை திருடினா, அது மாதிரி லீலைகள்லாம் நம்ம எடுத்து அனுபவிக்கலாம். எல்லாருடைய எந்தெந்த வயசில் எந்தெந்த கேட்டகரியில் எந்தெந்த ஞானத்தில் உள்ளவங்களுக்கு எது எது சொல்லணுமோ அந்தந்த விஷயங்கள் அப்படி அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது பாகவதத்தில். அந்தந்த லெவலில் அவங்கவுங்க அனுபவிக்கலாம். இப்போ ஸ்திரீகளுக்கு தேவையானதான் அருமையான இந்த கோபிகா கீதங்கள்லாம் படிக்கலாம், ரொம்ப நல்லது. கோபிகா கீதம், வேணு கீதம் படிக்கலாம். ரொம்ப அருமையான விஷயங்கள்லாம் இருக்குது படிக்கிறதுக்கு. இப்போ குந்தி ஸ்துதி படிக்கலாம். இது மாதிரி நிறைய ஸ்துதிகள்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து படிக்கலாம். தேவகி ஸ்துதி பண்ணியிருக்காங்க, தேவஹூதி ஸ்துதி பண்ணியிருக்காங்க, தேவகி ஸ்துதி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நல்லாயிருக்கும். எல்லாருமே பெண்கள்லாம் நிறைய விரும்பத்தக்க கட்டங்கள்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது பாகவதத்தில், அதெல்லாம் படிக்கலாம். அமிர்தம் அதெல்லாம் படிக்கலாம், வாமன அவதாரம் படிக்கலாம். இதெல்லாம் ஒவ்வொரு கதைகளை நம்ம எடுத்து படிக்கும்போது அதில் உள்ள ஆழ்ந்த கருத்துக்கள், நிறைய தர்மங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த தர்மம் தான் நம்மளுக்கு பெரிய சொத்தே. அதெல்லாம் எடுத்து நாம் கடைப்பிடிக்கணும். ஆமாம், அவ்வளோ நல்லது. அப்போது அதில் ஆழ்ந்தது ஒன்றும் இல்லை, ஒரு வாமன அவதாரத்தை மட்டும் நீங்கள் படித்து பாருங்களேன். முடிஞ்சு போனால் 5-6 அத்தியாயம்தான். ஆமாம், அவ்வளோதான் இருக்கும். அதை நீங்கள் படித்து பாருங்கள், அதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எப்படியாப்பட்ட தர்மங்கள், எதிர்ச்சிய லாப துஷ்டசிய, அது எதிர்ச்சியாக கிடைக்கிறதுல சந்தோஷம் அடையணும்னு ஒரு 4-5 ஸ்லோகம் சொல்லியிருக்காரு. அதிகமாக ஆசைப்படக்கூடாது அப்படின்றத சொல்கிறாரு.
எந்த விதத்தில் பொய் சொல்லலாம் அப்படின்னு சுகரசர் சொல்கிறார். ஆனால் பொய் சொல்கிறதே பாவம் அப்படின்றார் பலி சக்கரவர்த்தி. அப்படி எப்படிப்பட்ட சுத்தாத்மாவாக இருக்கார் பலி சக்கரவர்த்தி. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கலாம், அவ்வளோ அருமையான விஷயங்கள்லாம் பாகவதத்தில் இருக்குது. அந்த பலி சக்கரவர்த்தி கதையிலேயே அந்த திரிவிக்ரமாவதார காலத்திலே ரொம்ப பிரம்மாண்டமான திரிவிக்ரமாவதாரம் ரொம்ப விசேஷமாக அருமையாக வர்ணிச்சிருக்கார். அப்படியே ஸ்லோகம் ஸ்லோகமாக ஸ்லோகம் ஸ்லோகமாக அப்படி வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த உடலில் எந்தெந்த பாகங்கள் இருந்தது, எப்படி அந்த விஸ்வரூபம் திரிவிக்ரமாவதார காலத்தில் ஓங்கி உலகளந்தவனாக பிரம்மலோகத்துக்கே போயிடுச்சாமே அவருடைய திருவடி. அவர் கால் அலமனை தீர்த்தம் வந்து சிவபெருமானே தலையில் தாங்கி சிவ சிவா அபூத்து. அப்படிப்பட்ட சிவபெருமான் மங்கள ஸ்வரூபியாக கங்காதரனாக பிரகாசிக்கிறார். அப்படிப்பட்ட பிரம்மதேவர் கமண்டலிருந்து வந்த தீர்த்தமானது கங்கையாக லோகத்தில் பிரவகிக்கிறார் இல்லையா? விஷ்ணுவுடைய திருவடி கமலங்கள் பட்டு சிவபெருமான் வைஷ்ணவானாம் யதாசம்பு விஷ்ணு பாத தீர்த்தத்தை சிரசனால தாங்குறார் இல்லையா சிவபெருமான் கங்காதரன். காம் கா அப்படியேப்பட்ட ஆகாசத்திலிருந்து வரக்கூடிய பூமி ஸ்பர்சம் படக்கூடிய இடம் சப்த கங்கா கட். 7 பிரவாகங்களாக பிரிகிறா இல்லையா அந்த கங்கை. அப்படியேப்பட்ட கங்கா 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 அப்படின்னு 3 தடவை சொல்லிட்டோம்னா நம்ம பாவங்கள்லாம் போயிடுமோ. அவ்வளோ விசேஷம் அந்த கங்கா. பேரை சொன்னாலே பவித்திரமாக்கக்கூடியவள். அப்போ அதில் போய் ஸ்நானம் பண்ணால் எப்படி இருக்கும் பாருங்க, எவ்வளோ பவித்திரம் பாருங்க. நம்ம பாவங்கள்லாம் கழுவப்படுகிறது. ஏன்னா விஷ்ணு பாத தீர்த்தத்துக்கு விஷ்ணு பாதத்துலேருந்து வந்ததுனால அதுக்கு அவ்வளோ கௌரவமாக அந்த கங்கா தீர்த்தத்துக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ இந்த பாகவதத்தில் நாம் சேவிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உன்னத ஸ்திதி நாம் அடையிறதை நம்ம உணரலாம். பொறுமையாக படிக்கலாம். ஸ்லோகம் படித்தாலே, கதை தெரிஞ்சவங்களுக்கு ஸ்லோகம் படித்தாலே போதும், அதுவே நல்லா புரியும். பெரிய பெரிய கமெண்ட்ரிலாம் வந்து பல பேர் பல விதமாக போடுறது நல்லது. கமெண்ட்ரி இருந்தால் நல்லது தான், உங்களுக்கு அர்த்தத்தோடு படிக்கிறது வசதி தான். இருந்தாலும் ஸ்லோகத்தோடு படித்தாலே நம்ம நிறைய விஷயம் புரியும். வாமன அவதாரம், நரசிம்ம அவதாரம், இதெல்லாம் படிக்கலாமே. வராக அவதாரம், இது மாதிரி கதைகள்லாம் படிக்கும்போது நமக்கு ஆனந்தமாக வைகுண்ட வர்ணனை அப்படி வர்ணிச்சிருக்கார் அந்த பாகவதத்தில் பார்த்தா.
அந்த வைகுண்ட வர்ணனை போய் பாருங்கள், அப்பா ரொம்ப அற்புதமாக இருக்கும், திவ்யமாக இருக்கும் அந்த கட்டங்களை படிக்கும்போது அந்த வைகுண்ட வர்ணனை. அப்புறம் சாபம் ஏற்படும். சாபம் ஏற்படும் போது கூட அதில் எவ்வளோ தர்மங்கள் இருக்குது தெரியுமா? அதில் இவங்க ஜெய விஜயர்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. அவர்கள் வந்து வைகுண்டவாசிகள் போய் நமக்கு மன்னிப்பு கேட்கறதா, நாம் பண்ணதுதான் தப்பு அப்படின்னு அவர் உணர்கிறார்கள், இவர்களும் உணர்கிறார்கள். உடனே பகவான் பிரத்யட்சமாயிட்டான். அந்த இடத்துல வந்து பகவான் சொல்ல, என் சங்கல்பத்தினால்தான் நடந்தது எல்லாமே. ஏன்னா பகவான் உலகத்தில் நாடகம் நடிக்க விரும்புகிறான். ஆமாம், ராவணன், கும்பகர்ணன், இரண்யகசிபு, இரண்யாக்ஷன், சிசுபாலன் தந்தவக்தருடைய 3 அவதாரங்கள் அவர்கள் பிறக்க வேண்டும் என்றும் அவர்களை தன் கையாலே வதம் செய்வதாகவும் பகவான் வாக்கு கொடுக்குறான். ஏன் இந்த விளையாட்டு அப்படின்னா, பகவானுக்கு யுத்தம் பண்ணணும்னு ஒரு ஆசையம். தனக்கு சமமானவர்கள் யாருன்னா தன்னுடைய விஷ்ணு பார்ஷதர்கள் தான். அதனால் அவர்களை வச்சு நாம் காயை நவுத்தலாம்னு சொல்லிட்டு உலகத்துக்கு. அதனால் இவர் விளையாடுறதுக்காக மட்டும் இல்லை, இவர் விளையாடுறதுக்காக மட்டும் அவதாரம் இல்லை, அதாவது உலகத்துக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்ட வேண்டும் என்பதற்காகத்தான். பகவான் விளையாட்டாக செய்தால் கூட அது பிரயோஜனமற்றதாகிடுமா? எல்லாம் பிரயோஜனம் உள்ளதாக தான் இருக்கும் மனுஷனுக்கு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் ராம அவதாரம், பரசுராம அவதாரம் இதெல்லாம் 9வது ஸ்கந்தத்தில் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த ராம அவதாரத்தில் சதகோடி பிரவிஸ்தரம் 100 கோடி ஸ்லோகங்களை சுருக்கி 24,000 ஸ்லோகமாக கொடுத்தாரு. அதையும் 2 அத்தியாயத்தில் அடக்கிட்டார் சுகாச்சாரியர். அதில் ஒரு ஸ்லோகத்தினால நமஸ்காரம் பண்ணுறார் பகவானுக்கு. குருவத்தே தக்தராட்சி அப்படின்ற அப்படிப்பட்ட ஸ்லோகம் அது. அந்த ஒரு ஸ்லோகத்தில் ராமாயணம் முழுவதையும் அடக்கிட்டார். எவ்வளோ சுருக்கம் முடியுமான்னா முடிஞ்சிருக்கு, அடக்கியிருக்காரு. அப்போ அந்த ராமாயணம் முழுவதும் ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்காருன்னு ஸ்ரீதர் வியாக்கியானம் பண்ணுறார். ஒரே ஸ்லோகம் தான், ஏக ஸ்லோகி ராமாயணம், அவ்வளோதான். சுகாச்சாரியர் அப்படி சுருக்கியிருக்கார். அதுதான் சொல்கிற ராமாயணம் வந்து ஒரு ஸ்லோகத்துலேயும் அடக்கலாம், ஒரு அத்தியாயம் பூரா சொல்லலாம், இல்லை 10 அத்தியாயம் சொல்லலாம், இல்லை 24 ஸ்லோகத்தில் சொல்லலாம், இல்லை 100 கோடி ஸ்லோகங்களாலையும் வர்ணிக்கலாம். அவ்வளோ விஸ்தாரமாக பண்ணலாம், அவ்வளோ அந்தளவுக்கு சுருக்கம் சுருக்கலாம் ராமாயணம்.
பாகவதெல்லாம் அப்படி சுருக்க முடியாது. ஏன்னா தனித்தனி கதைகள்லாம் இருக்கும். அதனால் ஒரு சுருக்கணும்னா ஒரு கதை, நிறைய கதைகள்லாம் விட்டுடும். ஆனால் ராமாயணம் ஒரே கதையாக இருக்கிறதுனால கட்டங்களை தான் விட்டு போயிடுமே தவிர, ஆனால் கதையானது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நாம் பார்த்தோம்னா. அதனால் எவ்வளோ வேணாலும் சுருக்கலாம், எவ்வளோ வேணாலும் விரிக்கலாம். ஆனால் பாகவதம் அப்படி விரிக்க முடியாது, சுருக்க முடியாது. ஏன்னா அதில் உள்ள தர்மங்கள்லாம் பார்த்தா ரொம்ப விசேஷமான தர்மம். பல அவதாரங்கள், பல ரூபங்கள், அதில் பல தெய்வங்கள், எல்லாம் நாராயணன் தான். இருந்தாலும் பல பல விதமான வழிபாடு முறைகள். ஆனால் ராமாயணத்தில் பார்த்தா ஒரே தெய்வம் தான் கடைசி வரையும், ராமர் ராமர் ராமர், அவள்தான். சரி, அம்பரீஷ சரித்திரம் ரொம்ப விசேஷம். அந்த அம்பரீஷ சரித்திரம் அதை படிக்கலாம். பிரசேதர்கள் வந்து ஸ்தோத்திரம் பண்ணுறாங்க. இது எந்த ஜிதந்தே சஸ்திரஸ்துமி பவதராதசாராப்தம் அப்படின்னு ருத்ரகீதம், ரொம்ப அற்புதமான கீதம். அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், படித்து பாருங்கள். அவ்வளோ ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்குது. நல்லா எந்த நேரம் படித்தாலும் சலிக்காது அந்த ஸ்லோகம்லாம், அந்த ஸ்துதிகள்லாம். அவர் விருத்ராசுரனுடைய ஸ்துதி ரொம்ப அருமையாக இருக்கும். அதில் வியாக்கியானம் அண்ணா சிஷ்ய அண்ணா வியாக்கியானம் பண்ணார் பாருங்கள். 4 ஸ்லோகம் தான் அங்கே ஆள் போட்டு கண்ணீர் போதுன்னுவார். அந்த 4 ஸ்லோகத்துக்கு விளக்கம் கொடுப்பார் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த விளக்கம். அந்த விளக்கத்தை கேட்கணும், கேட்கறதுக்கு பாக்கியம் இருந்தால் அதை கேட்க முடியும். அண்ணா போட்டிருக்காரு கிருஷ்ணமே அண்ணா, அருமையாக இருக்கும் அந்த பாகவதம் கேட்டால். சரி, ஓகே. பாகவதம் மட்டும் இல்லை, ராமாயணமும் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கார் அண்ணா. அதுவும் கேட்டு அனுபவிக்கலாம். எல்லாமே ரொம்ப விசேஷம்தான். நம்ம வந்து அதாவது எல்லாம் விசேஷமாக இருந்தால் கூட நமக்கு எது சுலபமாக இருக்கோ அந்த வழியில் போயிடணும், அதான் பெஸ்ட்டு. கடினமான பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடாது.
நமக்கு எது பெஸ்ட்டோ அதை பண்ணிட்டு பார்த்துன்னு போயின்னு இருக்கணும். எளிமையாக படிக்கலாமே, நம்மளுக்கு புரிஞ்சதை படித்தா போதுமே. அதுவே பாகவத பாராயணம் தானே, அதே நம்மளுக்கு பக்தி உண்டாகிடுமே. பீஷ்மஸ்துதி இப்போ வருதுன்னு நல்லா வருதுன்னா பீஷ்மஸ்துதியை படிக்கலாமே. கிருஷ்ணலீலைகள் தான் படிக்க படிக்க நல்லா புரியுது. அவன் பண்ண வர்ண திருநெல்லி ரொம்ப அருமையாக வரும்னா தாராளமாக படிக்கலாமே. அதெல்லாம் ஆணு பெண்ணாலாம் பார்க்கக்கூடாது, சின்ன பசங்களுடைய விளையாட்டுன்னு பார்க்கக்கூடாது. அது பரபிரம்ம ஸ்வரூபமாக பார்க்குற மனப்பான்மை இருந்துச்சுன்னா சாஸ்திரம் எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்படி அணுகுங்க, நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். சரி, சாஸ்திரத்தை மாற்றி நடக்கக்கூடாது. சாஸ்திரத்தை ஒட்டி நடந்தால் தான் நமக்கு எல்லா விஷயங்களும் வந்து சேரும். ராம ராம ராம.